அவன் பேரு போலே பாபாவா? அவன் போலே பாபா இல்லப்பா, கொம்மாலே பாபா. என்னடா இப்படி பேசுறானேன்னு அதிர்ச்சி ஆகாதீங்க. அவனுக்கு இந்த மரியாதையும் ரொம்ப ஜாஸ்தி. இதுக்கு மேல எக்ஸ்ட்ரா ஏதாவது மரியாதை நம்ம ஆட் பண்ணணும்னு வைங்கள, நம்மளை நம்மளே செருப்பால் அடிச்சுக்கிட்ட மாதிரி. அது நேத்தைக்கு வரைக்கும் அந்த நாய் சீன்லயே கிடையாது. அந்த நாயை நம்ம சீண்டவும் கிடையாது. ஏன்னா நம்ம மொத்த கவனமும் அவன் மேல இல்லை. அங்க ஓடி போய் விழுந்து செத்தான் பார்த்தீங்களா? இந்த எலி கட்டை வச்சிருப்பாங்க அடிக்கிறதுக்கு, தேங்காய் சில்லு இருக்குல்ல, அதை சொருகி வச்சிருப்பாங்க. எலி போய் மாங்கு மாங்கு நோடி போய் அந்த தேங்காய் சில்ல வாயை வச்சோன்னே அந்த கட்டை மட்டான்னு ப புடனியில் அடிக்கும், அடிச்சு செத்துரும். இங்க எல்லாரும் எலி கூண்டு கேள்விப்பட்டிருப்போம். எலி கட்டைன்னு ஒண்ணு இருக்கு. எலி கூண்டு எலியை உசுரோட பிடிக்கிறதுக்கு, எலி கட்டை அடிச்சு கொன்னு பிடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி போய் விழுந்து மிதிப்பட்டு செத்து போனாங்க இல்லைங்களா? அவங்கள பத்தி மட்டும்தான் நம்மளோட கவலையா இருந்தது, அவங்கள பத்தி கடுப்பாவும் இருந்தது. அந்த நாய் கூப்பிட்டுச்சுன்னா இவங்களுக்கெல்லாம் எங்கே போச்சு அறிவு? ஆனா இன்னைக்கு அந்த நாய் என்ன பண்ணிருக்கு தெரியுமா? அந்த ஆந்தை ஒரு அறிக்கையை விட்டுருக்கு. அந்த அறிக்கையை விட்டுருக்கு சார். இதையெல்லாம் நெரிக்க வேண்டிய இடத்துல நெரிச்சிருந்தா இன்னைக்கு இந்த நாய் இந்த அறிக்கையை விட்டுருக்குமா? என்னன்னு விட்டுருக்கு? நான் சட்டப்படி எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். என் கூட்டத்துக்குள்ள சமூக விரோதிகள் பூந்துட்டாங்க. இந்த சமூக விரோதிகள்ன்றது அவங்களுக்கு அந்த ஜாமீன் பேப்பர் மாதிரி போல, இதை போட்டா எஸ்கேப் ஆயிடலாம். கூட்டத்தை கூட்டினவன் யாரு? கூட்டத்தை கடைசி வரைக்கும் உட்கார்ந்து நடத்தினவன் யாரு? அந்த சமூக விரோதி உண்மையிலே உள்ள பூந்திருந்தானா அவன் பாவம் இந்த நூத்தி இருபத்தோரு பேரையா சாவடிச்சிருப்பான். அவனோட எய்மி யாரா இருந்திருக்கு, என்னவா இருந்திருக்கு? நீ வந்தப்பே போட்டு தள்ளிட்டு போயிருக்கலாம்ல. அந்த சமூக விரோதிகள்ன்றாங்க இல்ல, அந்த சமூக விரோதி என்ன பண்ணா? துப்பாக்கி எடுத்து சுட்டானா? குண்டு எடுத்து மேல போட்டானா? இல்ல ஆசிட் ஈசிட் எதையாவது அடிச்சானா? இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு கல்லு, அந்த கல்லை கொண்டு எரிச்சு கூட்டத்தை அவன் கூட்டத்தை கூட்டத்துக்கு முன்னாடியே களைச்சிட்டு போயிருந்திருக்கலாமே. இவங்க அத்தனை பேரும் அந்த நாயோட காலு மண்ணை எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அந்த காலு மண்ணை எடுத்து வச்சுக்கிட்டு பூசிக்கிட்டு இருந்தா குடும்பத்துல உள்ள பிரச்சனையெல்லாம் தீருமா? நாயை நல்லா தெரிஞ்சுக்க, அது எவனா இருந்தாலும் சரி, காலில் மண்ணுன்னு ஓட்டுனா அது அழுக்கு, தூசி, அசிங்கம். அதையெல்லாம் எடுத்து துடைக்கப்படாது. விட்டா அவன் பேண்ட் வச்சுக்கலாம் எடுத்து கலந்து மஞ்சள் தண்ணி மாதிரி மேல ஊத்திப்பாங்க போல. அவனுக்கு மட்டும் என்ன வரும்? கடுப்பா இருக்குதா இல்லையா? இல்ல சார், கற்பழிச்சவனையெல்லாம் கடவுளா பாக்குற அந்த புத்தி எப்ப இவங்களுக்கு போகும்னு தெரியல.
நூத்தி இருபத்தோரு உசுறு. எல்லாரும் இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே வார்த்தையா சொல்லிட்டு போறாங்க, இவ்வளவு தூரமா மூட நம்பிக்கை இருக்கு. அந்த மூட நம்பிக்கைக்கு உள்ள கொண்டு வந்தது யாரு? முத முறை அவன் காலில் விழுந்து சொன்னப்ப அவனே சொல்லி இருக்கணும், டேய் என்னைய நம்பாதீங்கடா, வார்த்தையை கே காதுல கேட்டு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள வாங்கி அதை முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்க உள்ள சுத்தப்படுத்திக்க பாருங்கடா. என்கிட்ட இருந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறது எதையும் நீங்க எடுத்து வீட்டுல கொண்டு போய் வச்சா நீங்க எல்லாம் நல்லா இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். ஆனா அன்னைக்கு எவனுமே சொல்லலையே. அன்னைக்கு எல்லாரும் ஏத்தியில விட்டாங்க. அவ எச்சி மேல துப்புனான்னா உன் வீட்டுல வந்து தங்க மழையா புளியும், அவர் காலு மண்ணை எடுத்து வச்சிட்டீங்கன்னா பேய் பிசாசெல்லாம் அண்டாது சொல்லி வச்சிருந்திருக்காங்க, நம்ப வச்சிருந்திருக்காங்க. அங்க போன ஒவ்வொருத்தனும் சந்தோஷத்துல போகல சார், வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைன்றதுனால போயிருக்காங்க, அவ்வளவுதான். ஆசீர்வாதம் வாங்க போனவங்க அல்பாயுசுல போயிருக்காங்க அத்தனை பேரும். இன்னைக்கு அந்த நாய் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் கோர்ட்ல என்ன நீ கோர்ட், நீ தான் சாமியாராச்சு இல்ல, கோர்ட்டில் தான் சக்தி இருக்குல்ல, நூத்தி இருபத்தோரு பேரையும் மறுபடியும் திருப்பி உசுரோட கொண்டு வா வைப்போம். இல்ல முடிஞ்சா அந்த நூத்தி இருபத்தோரு பேரையும் கொண்டு வா சொல்றேன். இல்லை அந்த நூத்தி இருபத்தோரு பேரு குடும்பத்துல கவலைப்படாதீங்க, அவங்க எல்லாம் சொர்க்கத்துல நல்லா இருக்காங்க, போய் வீட்டுல சொல்லி பாரு, ஒரு வார்த்தை சொல்லி பாரு. நீ அப் அப்போ ஒத்துக்கல, இவர் தைரியமான ஆளு, உண்மையிலே சாமியாரு, இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு. ஏன் உன்கிட்ட சக்தி இருக்குல்ல, கூட்டத்துல வர்றவங்களை அப்படியே அவங்களுக்குள்ள அப்படியே பிடிச்சல நின்ன வாக்குல ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்கு, சாகடிக்காம பார்த்து வந்திருக்கலாமே. தப்புச்சோ பொழைச்சோன்னு காரை எடுத்துட்டு கிளப்பிட்டு அவன் மாட்டுக்கு போயிட்டான். அவன் கார்ல ஒட்டின மண்ணை எடுக்கிறதுக்காக இந்த நாய்ங்க உசுரை விட்டுருக்கு. நூத்தி இருபத்தோரு பேர் பாய், பொம்பளை பிள்ளைங்க எல்லாம், குழந்தைங்க, முடியாதவங்க, வயசானவங்க, அத்தனை பேர். அதான் அந்த பாப்பாவை பாதுகாக்கிறதுக்காக, கொம்மாலே பாப்பா அவனை பாதுகாக்கிறதுக்காக தள்ளி இருக்காங்க பவுன்சர். தள்ளதுலதான் அந்த வேவு போயிட்டு கீழே விழுந்து எங்கே நெரிசலா மேல ஏறி மிதிச்சுட்டு போயிருக்காங்க. என்ன விதமான பக்தி இது! இப்ப இந்த மாதிரி ஆட்கள், அதாவது ஒரு ஒரு சின்ன சர்வே எடுத்து பாருங்களேன், இந்த மாதிரி ஆட்கள் ஊருக்குள்ள எவ்வளவு பேர் திரியிறாங்கன்னு தெரியும். ஒரிஜினலாவே சக்தி இருக்கிறவன் என்ன தெரியுமா பண்ணுவான், வெளியில காட்டிக்கவே மாட்டான், இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டவும் மாட்டான். அவனுக்கு உங்க நம்பிக்கையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அசால்ட்டா உங்களை ஒரு பார்வை பார்த்துட்டு பேசாம போயிடுவான், உங்கள்கிட்ட பிச்சை கூட கேட்க மாட்டான், வேணும்னா தான் கேட்பான். இவங்களெல்லாம் நம்பி இப்படி நாசமா போறாங்களே, இவங்களெல்லாம் என்னத்தை சொல்றது? இவங்களுக்காக வருத்தப்பட சொல்றீங்களா? போட.